ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய் குரு பிரசுரம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம மாசி மாத ராசி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த மாசி மாதம் வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நைட்டு ஒம்பது அதாவது இரவு ஒன்போது ஐம்பத்தி ஆறுக்கு திருக்கணிதப்படி பிறக்குது மக நட்சத்திரத்தில் புதன்கிழமை இதை பிறக்குது இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாதம் வந்து மக நட்சத்திரத்தில் பிறக்கறனால இந்த மக நட்சத்திரத்துடைய அணுஜென்ம நட்சத்திரம் திரிஜென்ம நட்சத்திரங்கள் பரிகாரம் பண்ணிக்கணும் திரிஜென்ம நட்சத்திரமான அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் ராசி அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் என்னன்னா அதாவது பசுமாட்டுக்கு வந்து வைக்கோல் கோதுமை வெள்ளமும் கலந்து அதுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கறது அல்லது வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது பசுமாட்டுக்கு எந்த வகையிலையாவது தீவனம் கொடுங்க இதனால் வந்து உங்களுக்கு விபத்து கண்டம் நிகழாமல் இருக்கும் ரெண்டாவது வருமானத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் இருக்கும் அதனால் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது நான் உண்மையாலுமே சொல்கிறேன் ஏன்னா ஐந்து குடைய அதிர்ஷ்டத்துக்குடையவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார் மாசி மாதம் சூரியன் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுது இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல லாபம் அப்படிங்கிறது அது மட்டும் இல்லாமல் சூரியன் வர்றது கிரகமாக இருக்குது இல்லையா சூரியன் வந்து ஒளி ஒலிகிரகங்கிறதுனால நல்ல நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கும் அது மட்டும் இல்லாமல் சுக்கரனும் உச்சமாக இருக்குது கூடிய சுக்கரன் வந்து உச்ச மாக இருக்குது பன்னெண்டாம் இடத்துல அப்போது வருமானம் எவ்வளோ வருமோ அதுக்கு தகுந்த என்ன செலவுமே இருக்கும் பட் ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க இப்போ இருந்தே செலவை கண்ட்ரோல் பண்ண பழகுங்க நீங்கள் வெட்டியாக செலவு பண்ண போகிறது கிடையாது அது மேசராசிக்காரங்க அப்படி தான் உங்களுக்காக ஒரு செலவு நீங்கள் பண்ணும்போது அதை பல தடவை யோசித்து பண்ணலாமா பண்ணலாமான்னு இருப்பீங்க பட் ஆனால் சீக்கிரமாக செலவாக மற்றவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க ஸோ அதனால் அதை வந்து இப்போ இருந்தே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா வாலண்ட்ரியை நீங்களாவே என்ன செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு சீட்டு போடுறது இல்லை ஏதாவது சேவிங்ஸ் போடுறது போஸ்ட் ஆஃபீஸ் போடுறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாலண்ட்ரியை ஏதாவது ஒன்று பண்ணுங்க இல்லை அப்படின்னா சேவிங்ஸ் அப்படிங்கிறது பண்ண முடியாமல் போயிடும் ஆல்ரெடி வந்து நான் சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கேன் அதில் பாருங்கள் ஏன் அப்படின்னா ஏழரை சனியும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அதனால் வந்து விரயங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் நீங்களாக வாலண்ட்ரியா ஏதாவது ஒரு விரயம் நல்லது நல்ல விரயமாக பண்ணிக்கோங்க அதாவது செலவு அப்படின்னா வாலண்ட்ரியாக நம்மளே செலவு பண்ணுறது ஒரு கோல்டு வாங்குறது கூட ஒரு செலவு தான் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க தொழிலில் வந்து நல்ல வளர்ச்சி தாங்க தொழில் மூலியமாக நல்ல வருமானம் லாபம் ஈட்டுறது அதே மாதிரி நல்ல இன்கம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே இருக்கும் நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்துட்ருந்த ப்ரமோஷன்ஸு இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கும் ப்ரைவேட்டாக ஐடி ஜாப்போ இல்லை வேறு ஏதாவது கன்சர் ஹச்ஆர் இந்த மாதிரி ஒர்க் இருக்கவங்க கூட ஃபாரின் போகிறதுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இந்த மாதம் வந்து உங்களுக்கு அது கண் முன்னாடியே அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அதை மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் என்ன செய்யுங்க அதை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதம் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை கை நழுவி விட்டுறாதீங்க பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்காரு மூத்த சகோதர வழி ஆதரவுகள் அதிகமாக இருக்கு அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கு சூரியன் புதன் சனி மூணுமே இருக்கு இந்த மாதம் அப்போ உங்களோட உடல்நிலையில் கவனம் வச்சுக்கணும் அதாவது இந்த நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அதை தேடி ஓடுறது ஒர்க் பண்றது இதனால வந்து என்னென்னா உங்களுக்கு அதிகமான சோர்வு அப்படிங்கிறது வந்துருங்க இந்த சோர்வை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் நல்ல ஃபுட் எடுத்துக்கோங்க ஆனால் உங்களுடைய உடல்நிலையில் ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப கான்சியஸாக இருங்க ஏன் அப்படின்னா சூரியனும் சனியும் சேரும்போது வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தியை எடுத்துரும் அதாவது சூரியன் தான் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியனும் சனியும் ஒன்று சேர்கிறனால இது வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அதாவது உங்களோட ஹெல்த்தில் இருக்கக்கூடிய அதாவது ஹெச்பி லெவல்லாம் வந்து ரொம்ப லோவாக போயிடும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதுவும் புதன் கூட சேரனால நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது இதை தவிர்க்கிறதுக்கு நல்ல ஃபுட்டாக அதாவது சத்துள்ள ஒரு உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மருத்துவ செலவு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆறு கூடையவரும் இப்போ சூரியன் கூட சேர்ந்துருக்காரு அதனால தான் இவ்வளோ விஷயங்களை நான் அழுத்தி சொல்கிறேன் அப்புறம் வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில பேர் வந்து அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு மேலே செவ்வாய் வந்து வக் இவ்வளோ நாளாக வக்ரமாக இருந்தார் இல்லையா இப்போ உங்களுடைய ராசி அதிபதி வந்து வக்ரம் நிவர்த்தி ஆகிறார் இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த கடுமையான மனச்சுமைகள் போராட்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடுது இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே இருந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் ஸ்டார்ட் ஆகுது அதனால் நீங்கள் தொட்டதெல்லாமே வந்து வெற்றியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு விஷயத்தில் வந்து மு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெல்விஷர்கிட்ட கேட்டு செய்யுங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சிடாதீங்க சுக்கரன் ராகு சேர்ந்திருக்கு ரெண்டு குடையவரும் ஏழு குடையவரும் வந்து ராகுவோட பிடியில் இருக்கனால நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நீங்கள் நினைக்கும்போது என்னென்னா உங்கள் குடும்பத்தார்ட இருந்துட்டு ஈஸியாக ஒரு பர்மிஷன்லாம் கிடைக்காது அதுக்காக நீங்கள் கொஞ்சம் வந்து போராடுற மாதிரி இருக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்குற மாதிரி இருக்கும் அதே மாதிரி ராகுவோடு சேர்ந்துருக்கும் போது சம்டைம் வந்து குடும்பத்தாருடைய வாக்கு வாக்குவாதங்கள் நிகழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது இதெல்லாமே வந்து ரொம்ப அனுசரணையாக போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு ஏழாம் அதிபதி ராகுவோடு சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால திடீர்னு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இப்போ திடீர் கல்யாணம் ரிஜிஸ்டர் மேரேஜ் லவ் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து திடீர்னு ஒரு நல்ல செய்தி மங்களகரமான செய்திகள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது புத்திரஸ்தானத்துக்கு வந்து ஐந்தாம் அதிபதி தான் பதினொன்றில் இருந்து ஐ பார்க்குறாரு அதனால வந்து சில பேருக்கு வந்து சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கு அது மட்டும் இல்லாமல் குருவும் வந்து உங்களுக்கு அவங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு அது வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு ஸோ அதனால குருவும் வந்து உங்களுக்கு நல்ல காசு பணங்களை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஆஸ் யூஷுவல் நான் சொல்ற மாதிரி தான் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க குரு வக்ர நிவர்த்தி ஆகி எட்டாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டுல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு பன்னெண்டு குடையவர் மருத்துவ செலவு இருக்குன்னு சொன்னேன் அதனால வண்டி ஓட்டு கட்டும்போது நீங்கள் அதாவது ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்தாலுமே வரவங்க வந்து கரெக்டாக இருக்க மாட்டாங்க அதனால் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நம்ம தான் அவேர்னஸாக இருக்கணும் வேற வழி கிடையாது நம்மள நம்ம சொல்லி என்ன வேணால் பண்ணிக்கலாம் பட் ஆனால் ஆப்போசிட்டில் வரவங்களாம் நம்ம போய் குடிக்காதுன்னு சொல்ல முடியுமா இல்லை இப்படி பண்ணாதுன்னு சொல்ல முடியுமா நம்ம வந்து அமைதியாக போனால் கூட இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் நம்மளை தேடி வரதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் அமைப்பு கிரக அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த சுக்கரன் வந்து உச்சமாக இருக்கிறதே வந்து நிறைய காசு பணத்தையும் கொடுப்பாரு அதே நேரத்தில் அது எங்கே போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து செலவுகளும் இருக்கும் மூணு மூணுக்குடையவர் பதினொன்றில் இருக்கார் மூத்த சகோதரன் வழியே ஆதரவுகள் நிறையா இருக்குது அதே மாதிரி பாக பிரிவினைங்கிறது வந்து இந்த மாதம் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க அதாவது உங்களுடைய சொத்தை வந்து பிரிக்கிறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது சூப்பரான நல்ல முன்னேற்றம் நிறைய நிறைய வாய்ப்புகள் காசு சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே நேரத்தில் அரசாங்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் சூரியனும் சனியும் சேர்க்கை இருக்கு அதனால அரசாங்கத்தில் இருக்கிறவங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க அதாவது உங்களோட உயர் அதிகாரிகள் யாராவது வாய்வெளி ஏதாவது சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க பனிஷ்மெண்ட்டை நீங்கள் தான் அனுபவிப்பீங்க அதனால் எதுவுமே ரிட்டன் ஆர்டரில் ஆர்டர் இல்லாமல் செய்யாதீங்க கையெழுத்து போடுற பிரச்சனைகள் இருக்குது அதனால் கையெழுத்து போடும்போது பார்த்துருக்கணும் அக்கௌண்ட்ஸ் அதாவது க செக்கு பணம் ஹேண்டில் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப பார்த்து பண்ணுங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சனியும் புதனும் கிரகம் ஒன்றா சேருதுங்க யாருக்கும் போய் ஜாமீன் போட்டுறாதீங்க யாருக்கும் இவங்களுக்கு நான் கேரண்டின்னு சொல்லிடாதீங்க இதெல்லாமே உங்களை தான் வந்து பிடிக்கும் அதனால் கடன் ரீதியாக கொஞ்சம் இந்த மாதம் பிரச்சனைகளை சமாளிக்கிற மாதிரி இருக்கும் தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் சூரியனும் சனியும் எப்போல்லாம் கோச்சாரத்தில் ஒன்றா இருக்கோ அப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது குலதெய்வ வழிபாடு வந்து பல வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இப்போ சூரியனும் சனியும் சேருது அதாவது மாசி மாதம் கும்பராசியில் சேருது இந்த மாதம் வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பர் அருமையானது இருக்குது அதே மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல முன்னேற்றமான தான் பெண்களாக இருந்தால் வெளியில் போகும்போது ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாத பலன்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி தொழிலையும் நல்ல வளர்ச்சி அதே நேரத்தில் குடும்ப ரீதியாக சில சில பிரச்சனைகள்லாம் வரும் அதெல்லாம் பார்த்துருந்துக்குங்க தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அசுவி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்